4 மணிக்கு க்ளோஸ் ஆகுது. டைமிங் பார்த்துக்குங்க. காலை 8 மணிக்கு ஓப்பன் ஆகுது,
ஒரு ரூபா 30 ரூபா
சாயங்காலம் 4 மணிக்கு க்ளோஸ் ஆகுதுங்க. 30 ரூபாயா? எங்கே இருக்குது?
இந்த
அப்படியே கொண்டு 30 ரூபாயாங்க, பார்த்துக்குங்க. அதை அடிச்சுருக்காங்களான்னு தெரில. ஓ, மரத்தை பாருங்க.
பொம்பளை எப்படி இருக்கும்? சரி, பொம்பளை எப்படி வேணாடா?
என்ன
அசிங்கம் இருந்தாடா இந்த காவை.
கடை இருக்குமோ தெரியலையே. எஸ், வீடியோ கேமரா எனக்கு என்ன தெரியும்.
காசு சம்பாதிச்சு
மேலே போனால் மேகமலை, கீழே வர ஃபால்ஸு.
உடம்பு நல்லா இருக்கும்.
மேலே கரண்ட் ஓகே ஆகுது. மேலே மேகமலைக்கு.
மழை
கைஸ், இங்கே ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் பஸ்ஸும் உள்ளே போகுதுங்க. சரி, நடக்க முடியாதவங்க பஸ்ஸில் போய்க்கலாங்க.
நான் வேலை இந்த ஏரியா தான்
கைஸ், நோ ஃபில்டர். நாங்கள் ஃபில்டரே போடல. இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இருக்குங்க. பத்து வசதி வந்தாச்சுங்க சுருளி ஃபால்ஸ்.
நீ போய் குளிக்க காசு வாங்கணுமா? இந்த சங்காத்தமே வேணாம்பா. வட்டி பார்த்தா காசு வாங்கிறீங்க, இதில் நடந்து வந்தாலும் காசு.